கூலா ஜோரா ரியல் லெமன் ஜூஸ் சேர்க்கப்பட்ட லயன் நன்னாரி சர்பத்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மேம், இந்த விசுவாவசு ஆண்டு கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது மேம்?
முழுக்க முங்கி குளிச்சாச்சு, இனிமேல் மலையிலேருந்து ஒதுங்குறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு யோசிக்கிற மாதிரி. ஸோ நிறைய அவமானம். குறிப்பாக ஐந்தாம் இடத்துக்கு குரு வர்றதுனால குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது கும்பத்துக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எண்ணங்கள் ஈடேறுறது, உங்களோட டிசையர்ஸ், உங்களோட ஆசைகளை குறிக்கிறது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கும்பத்துக்கு அவங்களோட ஆசை எல்லாமே நிறைவேற போகுது. குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், டீனேஜாக இருக்கட்டும், ரொம்ப தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது நிறைய வந்திருக்கும். சைக்காலஜிக்கலாக ரொம்ப எஃபெக்ட் ஆயிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த குழந்தைங்களுக்கும் இளைஞர்களுக்கும் தேவை ஒரு கவுன்சிலிங். ஏழாம் அதிபதி சூரியன் உச்சம் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால ஸோ கும்பராசிக்கு ஒரு கைண்ட் ரெஃபரன்ஸ் என்னன்னா, அரேஞ்ச்டு மேரேஜுக்கே நீங்கள் அலையன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பெரியப்பா சொன்னார், சித்தப்பா சொன்னார், மாமா சொன்னாருன்னு ஒரு பொண்ணை பார்க்காதீங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பணப்புழக்கம்ங்கிறது இருக்கும். ஸோ இவ்வளோ நாள் வந்து இவங்க ஏர்னே பண்ணாலும் மொத்த பணமும் வர்றதும் போகிறதும் சரியாக இருக்குங்கிற நிலமையில இருந்திருப்பாங்க. நிறைய பெண்களுக்கு, நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு வேலையில் ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். அதே இடத்துல கூட வந்து உங்களுக்கு அந்த வேலைக்கான ஒரு சூழ்நிலை வந்து மாறும். பொதுவாகவே கும்பத்துக்கு பிரச்சனைனா கும்பத்தில் உள்ளது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவங்களுக்கு பிரச்சனை ஒரு பெண்ணால் தான் வரும். அப்போ கூட வேலை செய்கிற பெண்கள்கிட்ட மட்டும் இவங்க கவனமாக இருந்துட்டா வேலை வாய்ப்புங்கிறது செக்யூர்டு. கும்பராசிக்காரங்களில் குடும்ப வாழ்க்கையிலுமே நிறைய சண்டை சச்சரவு தான். வெளியில் பார்த்தா ரொம்ப அந்யோன்யமான கப்பல் மாதிரி தெரியும். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக போஸ்ட் போட்டிருப்பாங்க. உள்ளே பார்த்தா ஒன்றுமே இருக்காது. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது வந்து ரொம்ப ஃபேவரபுளாக அமையணும்னா இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வ வழிபாட்டோட சேர்த்து ஒருத்தர் ஒருத்தருக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த குலதெய்வ வழிபாடோடு சேர்த்து இந்த இஷ்ட தெய்வ வழிபாடையும் இவங்க பண்ணும் பட்சத்தில்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம இன்னைக்கு ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இந்த விசுவாவசு ஆண்டு கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது மேம்? ஏன்னா அவங்க வந்து இப்ப ஜென்ம சனி அவங்களுக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ பிறக்க போகிற இந்த வருஷம் அவங்களுக்கு ஃபேவரான சாதகமான ஒரு வருஷமா இருக்குமா?
முழுக்க முங்கி குளிச்சாச்சு, இனிமேல் மலையிலேருந்து ஒதுங்குறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு யோசிக்கிற மாதிரி. ஸோ நிறைய அவமானம், அசிங்கம். அதாவது நம்ம வந்து பண கஷ்டப்பட்டால் கூட பிரச்சனை இல்லை, பட் ஒருத்தர் முன்னாடி அவமானப்படும் போது அந்த வேதனைங்கிறது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அதுதான் கும்பத்தோட உண்மையான நிலை. எத்தனை ஜோதிடர்கள் உட்காந்து கேமரா முன்னாடி பேசினாலும் அவங்க பட்ட கஷ்டத்தை வந்து வார்த்தையில் விவரிக்கவே முடியாது. ஏன்னா ஸ்திர ராசி, அங்கேயே சனி வந்து ஆட்சியை உட்காந்துட்டாரு. ஸோ அப்படிங்கும்போது அதெல்லாம் சும்மா, சொந்த ராசியை சனி பாதிக்க மாட்டாருன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. எனக்கு தெரிஞ்சு சொந்த ராசிக்கு தான் கொஞ்சம் அதிகமான துன்பத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு கும்பம் வந்து துன்பத்துக்குள்ளே போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அப்பேற்பட்ட கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது? கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் தான். ஜென்ம சனியே ஆல்ரெடி லிஃப்ட் ஆகுது, குடும்ப சனியாக மாறுறாரு, பாத சனியாக மாறுறாரு.
ராசிக்கு திரும்ப வர்றது ராகு உள்ளே வர்றாரு. ஸோ கொஞ்சம் இவங்களோட தாட் ப்ராசஸ் மனோநிலையை மாற்றுக்கும் பட்சத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கும்பத்துக்கு நடக்க தான் போகுது. குறிப்பாக ஐந்தாம் இடத்துக்கு குரு வர்றதுனால குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது கும்பத்துக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எண்ணங்கள் ஈடேறுறது, உங்களோட டிசையர்ஸ், உங்களோட ஆசைகளை குறிக்கிறது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கும்பத்துக்கு அவங்களோட ஆசை எல்லாமே நிறைவேற போகுது. ஒரு ஆசை வச்சுட்டு இருந்திருப்பாங்க, அந்த ஆசையை மறந்துருப்பாங்க. ஏன் மறந்துருப்பாங்கன்னா இது நடக்கவே நடக்காதுன்னு இவங்களே ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. அந்த ஆசைகள் கூட நிறைவேறும். ஸோ ஆசைப்படுங்க, என்ன என்னென்ன தேவைங்கிறத நீங்கள் கேளுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது கிடைக்கும். ஏன்னா தெய்வ பலம் அப்படிங்கிறது கும்பத்துக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
மேம், கும்பராசியில இருக்க குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் படிப்பு, கல்வி சார்ந்த விஷயங்கள், மேற்படிப்பு சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு மேம்?
குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், டீனேஜாக இருக்கட்டும், ரொம்ப தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது நிறைய வந்திருக்கும். சைக்காலஜிக்கலாக ரொம்ப எஃபெக்ட் ஆயிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த குழந்தைங்களுக்கும் இளைஞர்களுக்கும் தேவை ஒரு கவுன்சிலிங். அதை பெற்றோர்கள் கொடுத்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்டர்னலாக கொடுத்தாலும் பரவாயில்ல, அதை கொடுக்கும் பட்சத்தில் தான் அவங்க லைஃப்பில் அவங்க அடுத்தடுத்த இடத்துக்கு போக முடியும். ஏன்னா குழந்தை அப்படிங்கிறது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை செதுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கே கவுன்சிலிங் இருக்குது. இல்லைன்னா அதுக்கு என்ன பிரச்சனையோ அதை கேட்டு நீங்களே அதுக்கிட்ட பேசுங்க. ஸோ பேரண்ட்ஸோட மாரல் சப்போர்ட் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கும் யங்ஸ்டர்ஸுக்குமே ரொம்ப அவசியம் தேவை. ஸோ அப்பா அம்மாட்ட இதை சொல்ல முடியலனாலும் நீங்கள் யங்ஸ்டராக இருக்கும் பட்சத்தில் உங்களாலே ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்க முடியும். ஒரு வெல்விஷர் இருப்பார், அவர்கிட்ட ஓப்பனாக பேசி எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு அதுக்கான எக்ஸ்பர்ட்டை மீட் பண்ணலாம். ஸோ தயவு செஞ்சு கும்பராசியில் உள்ள இளைஞர்கள் குறிப்பாக வந்து ஒரு கவுன்சிலிங் செஷன் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிட்டு அடுத்த முடிவுகளை எடுக்கிறது நல்லது. அந்த அளவுக்கு சைக்காலஜிக்கலாக வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க கும்பராசி இளைஞர்கள்.
மேம், இப்போ கும்பராசியில இருக்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பிராப்தம் இந்த வருஷம் சாத்தியமா?
ஏழாம் அதிபதி சூரியன் உச்சம் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால ஸோ கும்பராசிக்கு ஒரு கைண்ட் ரெஃபரன்ஸ் என்னன்னா, அரேஞ்ச்டு மேரேஜுக்கே நீங்கள் அலையன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பெரியப்பா சொன்னார், சித்தப்பா சொன்னார், மாமா சொன்னாருன்னு ஒரு பொண்ணை பார்க்காதீங்க. நீங்களாக தேடி பிடிக்கக்கூடிய ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது செய்யும். ஏன்னா ஏழாம் அதிபதி சூரியன் மூணு உங்கள் கும்பராசிக்கு ஆகாத மூணாம் இடத்துல வந்து உச்சமாகறாரு. அப்போது தப்பான அலையன்ஸை அவங்களுக்கே தெரியாமல் கொண்டு வந்து விட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களே செல்ஃபாக மேட்ரிமோனியல் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அலையன்ஸ் தேட ஆரம்பிச்சிங்கன்னா அது பெட்டர். அதன் மூலமாக நல்ல அலையன்ஸ் அமைஞ்சு வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
மேம், இப்போ கும்ப ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த வருஷம் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்ய காத்திருக்கிறது?
ஸோ கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பணப்புழக்கம்ங்கிறது இருக்கும். ஸோ இவ்வளோ நாள் வந்து இவங்க ஏர்னே பண்ணாலும் மொத்த பணமும் வர்றதும் போகிறதும் சரியாக இருக்குங்கிற நிலமையில இருந்திருப்பாங்க. நிறைய பெண்களுக்கு நான் சுயமாக சம்பாதிக்கணுங்கிற ஆசை வந்திருக்கும். ஸோ அப்படி இந்த ரெண்டு கேட்டகரியில் உள்ளவங்களுக்குமே பணப்புழக்கம்ங்கிறது இருக்கும். ஸோ செலவு பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா கையில் இப்போ பணம் தங்க ஆரம்பிக்கும்.
எனக்கு சம்பாத்தியமே இல்லை அப்படின்னா ஒரு வருவாய் கைக்கு ஆரம்பிக்கும். அப்போ பெண்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது அவங்க வந்து ஒரு வேலையில இருக்காங்க அப்படின்னா வேலை அவங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கா, இல்ல ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்கன்னா அந்த தொழில் அவங்களுக்கு ஃபேவரா இருக்குமா? ரெண்டுல அவங்க எதை சூஸ் பண்ணலாம் மேம்?
ஸோ வேலை அப்படிங்கிறத இவங்க ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். அதுக்காக தொழில் செய்யக்கூடாதுங்கிற அர்த்தம் இல்லை. ஏன்னா இதை வந்து ஒரு கிரக பயிற்சியை விட ஜாதகம் தான் இதை வந்து கோரா டிசைட் பண்ணும். ரெண்டுமே நல்லாயிருக்கு. பயிற்சியை மட்டும் வச்சு பார்க்கும்போது வேலை ஒரு படி மேலே. ஸோ ஒரு பெட்டர் டெசிக்னேஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு ஜாப் சேஞ்சுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு வேலையில் ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். அதே இடத்துல கூட வந்து உங்களுக்கு அந்த வேலைக்கான ஒரு சூழ்நிலை வந்து மாறும். ஸோ எனிஹோ ஒரு நிம்மதியாக நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க. ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் ஏதாவது நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிற பெண்கள்கிட்ட மட்டும் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி சந்திரன் பௌர்ணமி அமைப்பில் வர போகிறாரு. என்னதான் இருந்தாலும் ஆறாம் அதிபதி ஒரு பெண் கிரகம். அப்போ பொதுவாகவே கும்பத்துக்கு பிரச்சனைனா கும்பத்தில் உள்ளது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவங்களுக்கு பிரச்சனை ஒரு பெண்ணால் தான் வரும். அப்போ கூட வேலை செய்கிற பெண்கள்கிட்ட மட்டும் இவங்க கவனமாக இருந்துட்டால் வேலை வாய்ப்புங்கிறது செக்யூர்டு. கும்ப ராசியில் இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீர் சம்மந்தப்பட்ட தொழில், transportation business, import export business, agricultural business, agri ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸை வச்சு பை ப்ராடக்ட்ஸ் பண்ணுறது, ஃபார்மிங் வைக்கிறது, கவு ஃபார்மிங்காக இருக்கட்டும், ஆடு ஆட்டு பண்ணை வைக்கலாம், கோழி பண்ணை வைக்கலாம். இதன் மூலமாலாம் நல்ல லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். நாட்டு மருந்து கடை, உரக்கடை, இந்த மாதிரியான பிஸ்னஸஸ் கூட இவங்க பண்ணலாம்.
மேம் இப்போ வந்து இந்த கும்ப ராசியில இருக்கவங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள், பணப்புழக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் மேம்?
பணப்புழக்கம், லிக்விட் கேஷ் ஃப்ளோ அதிகமாகும். கையில் காசு வச்சு நல்லா செலவு பண்ணுவாங்க. அதே மாதிரி சில பொருட்கள்லாம் பார்த்தா இவங்களுக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசை இருந்திருக்கும். கையில் காசு இருந்தாலும் வாங்க மனசு வராது. இப்போ வரும். ஏன்னா சூரியன் சுக்கிரன் வந்து ரெண்டில் உச்சமாயிட்டாரு. அப்போ என்ன பண்ணுவாங்க, தனக்கு பிடிச்ச பொருளை அதிகமான விலை கொடுத்து வாங்குறது, அதை என்ஜாய் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் தயவு செஞ்சு கிரெடிட் கார்டெலாம் யூஸ் பண்ணி பிடிச்ச பொருட்களை வாங்காதீங்க. ஆறாம் அதிபதி சந்திரன் பௌர்ணமி அமைப்பில் இருக்கிறதுனால லெத்தாஜிக்காக இருக்க வைப்பார். கார்டை யூஸ் பண்ணுவோம், வாங்கிப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம், அந்த மாதிரியான புத்தி வந்து வரும். ஸோ அது வேண்டாம். உங்கள் சொந்த பணமாக இருக்கும்போது கொடுத்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் ஒரு அளவாகவே வச்சுக்கிறது நல்லது. பெரிய பாதகங்கள் பண ரீதியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு செலவு பண்ணிட்டு இதை பண்ணாமல் இருந்தால் பணம் மிச்சமாக இருக்குமோன்னு யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது அவசியம்.
மேம் இப்போ வந்து கும்ப ராசிக்காரங்க திருமணம் ஆனவங்க அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
கும்பராசிக்காரங்களில் குடும்ப வாழ்க்கையிலையுமே நிறைய சண்டை சச்சரவு தான். வெளியில் பார்த்தா ரொம்ப அந்யோன்யமான கப்பல் மாதிரி தெரியும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக போஸ்ட் போட்டிருப்பாங்க. உள்ளே பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான அமைப்பு தான் கும்பத்துக்கு நிறையா இருந்திருக்கும். உண்மையாக கொஞ்சம் ஃப்ரூட்ஃபுல்லாக இப்போ மாற ஆரம்பிக்கும். ஸோ அந்த சண்டைகள்லாம் கொஞ்சம் விலகி ஒரு சின்ன சின்ன புரிதல், ஒரு மிதமான ஒரு முன்னேற்றம், இந்த காற்று மெதுவாக வர்ற மாதிரி அந்த நிம்மதியும் சந்தோஷமும் காதலும் மெதுவாக வாழ்க்கைக்குள்ளே வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கும்பத்துக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ எதை நீங்கள் வெளியில் காட்டுறீங்களோ நல்லா இருக்குங்கிற மாதிரி அது நிஜமாவே நல்லா இருக்கிறதா மாற ஆரம்பிக்கும் கும்பத்துக்கு.
மேம், கும்பராசிக்கான இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன அப்படிங்கிறத எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. கும்பராசிக்காரங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான பூஜைகளும் என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளும் வாழ்வியல் பரிகாரங்களும் செய்யணும் மேம்?
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது வந்து ரொம்ப ஃபேவரபுளாக அமையணும்னா இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வ வழிபாட்டோடு சேர்த்து ஒருத்தர் ஒருத்தருக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த குலதெய்வ வழிபாடோடு சேர்த்து இந்த இஷ்ட தெய்வ வழிபாடையும் இவங்க பண்ணும் பட்சத்தில் நல்லாயிருக்கும். ஃபார் அ சேயிங், எனக்கு முருகன் பிடிக்கும், ஆனால் நான் முருகனை டெய்லி கும்பிட்றதுனால எனக்கு பிடிக்கும்னா அவரை டெய்லி நீங்கள் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வழிபட ஆரம்பிக்கும் போது அவர்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணுறதை விட அவர்கிட்ட பேச ஆரம்பிங்க. கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கும் போது முருகருங்கிறத நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு எந்த தெய்வமாக இருக்கோ அந்த தெய்வத்தை கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரி அந்த தெய்வத்திட்ட பேச ஆரம்பிக்கும் போது கம்யூனிகேஷனுங்கிற இடத்துல ராசிநாதன் இருக்கிறதுனால பேசி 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 எதையும் ஜெயிக்க முடியும். அப்போ தெய்வத்துக்கிட்டேயும் பேசுங்க, தெய்வம் உங்களுக்கு வந்து உதவி செய்யும். எந்த மாதிரியான வாழ்வியல் பரிகாரத்தை இந்த கும்பராசிக்காரங்க பண்ணும் பட்சத்தில் அவங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். ஹவுஸ் மெய்ட்ஸ் இருப்பாங்க, சில பேர் வந்து வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க அந்த வீட்டு வேலைக்கு வச்சுருக்கிறவங்ககிட்ட ஒரு அனுசரணையாக நடந்துக்கிறது, அவங்கள ஒரு மனுஷங்களில் பத்தோட பதினொன்னா நடத்தாமல் ஒரு நல்ல மனுஷனாக ட்ரீட் பண்ணுறது. அதே மாதிரி ஹோட்டலுக்கு போகிறீங்க, அங்கே சர்வ் பண்ணுறாங்க, டேபிள் துடைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு டிப் கொடுக்கறது, அவங்க கேட்குற கேள்விக்கு மரியாதையாக பதில் சொல்கிறது, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள டிக்னிஃபைடாக நடத்துறது, ஒரு அசால்ட் இல்லாமல் ஒரு ஹெட்வெயிட் இல்லாமல் அவங்கக்கிட்ட ஒரு மனுஷத்தன்மையோடு நடந்துக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பின்னாடி அமையும்.
மேம், கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும், எது எது அவங்களுக்கு சாதகமாக அமைய போகுது, அது மட்டும் அல்லாமல் இந்த வருஷத்தை சிறப்பான வருஷமா மாத்திக்க என்ன மாதிரியான பூஜைகள் மற்றும் வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் அவங்க செய்யணும், பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறோம் மேம்.
நன்றி.
நன்றி.
கூலா ஜோரா ரியல் லெமன் ஜூஸ் சேர்க்கப்பட்ட லயன் நன்னாரி சர்பத்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.